செம்மா பண்றதையும் பண்ணிட்டு எப்படி நல்லவ மாதிரி டிராமா போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா பாருமா. நானும் பேசுவாளுங்க இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு போயிருவோம் அப்படின்னு பாக்கி சண்டை இழுத்தாச்சு இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிடுவோம்னு பாக்கேன். இவளுங்க நல்ல ஆக்கத்துல அமைதியாவே இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளுங்க போலமா. வாயை திறக்காளுங்க பத்தியா?
செட்டி இங்கதான் எல்லா அவளும் இருக்கா, அமைதியா இரு. ஆமா சண்டைக்கு வந்துருவாளுங்க, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு. எல்லாம் நமக்கு சாதகமா தான் நடக்கு, நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் சரியா? இந்த கல்யாணம் நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமாட்டி.
எப்படிமா அத்தா அந்த பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் எப்படி?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன், அமைதியா இரு.
எக்கோ இப்ப எதுக்கு நீங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க இப்படி? இங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? 4 நாள் பிள்ளைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து அவளை சுத்திக்கிட்டு தலையில ஒருத்தர் கழுத்துல ஒருத்தருன்னு கைய வச்சுக்கிட்டு அவளை சுத்தி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கக்கோ, நம்ம பிள்ளைய பிடிச்ச பீடை இன்னையோட ஒளிஞ்சுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு தலைய முழுகிட்டு வேலைய ஆரம்பிப்போம் கல்யாண நாளு. ஆமா.
என்ன சின்ன பொண்ணே சொல்ற? ஊர்ல எல்லாரும் முன்னாடி அசிங்கமா போச்சு. இன்னைக்கு போலீஸ் வீட்டுக்கு வந்து இப்படி ஆயிட்டு என்ன பண்ண சொல்லு? அந்த ரகு தம்பி எங்க? உங்க கூடயே இழுத்த இழுப்புக்கு ஆடுவான் என் பிள்ளை. இருங்க.
இங்க பாருங்க, நாங்களே ஆள் ஆளுக்கு கொலை வெறியில இருக்கோம். வாயை கொடுத்து புண்ணாக்கிக்காதீங்கன்னு சொல்லிட்டீங்க.
சும்மா இருட்டி.
அத்தை அவங்க மேல இருக்காங்க.
அப்படியா, சரி. எக்கோ சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்காதீங்க கோ. இதுக்கே இப்படி அழுதுகிட்டு உக்காந்துகிட்டு இருந்தா எப்படி? இன்னும் பொண்ணுங்க எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆமா, ஏ எந்தீங்க எல்லாரும்? நாத்தி வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மா கிட்ட கல்யாண நாள் இந்த மாதிரி 4 நாள்ல குறிச்சிருக்காங்க, என்னென்ன சடங்கெல்லாம் பண்ணணும், என்னென்ன சாங்கியம் பண்ணணும்னு எல்லா விஷயத்தையும் கேளு சரியா? கூட நம்ம 4 முடியும் கூட்டிக்கிட்டு போ. கேட்டுட்டு வந்து இன்னைக்கு சொல்லு. இன்னைக்கு நைட்ல இருந்து இது கல்யாண வீடு, சும்மா களை கட்டும்.
பாத்தியம்மா இவளுக்கு கொழுப்பு. அவ்வளவு சும்மா இருந்தாலும் இவளுக்கு இருக்க முடியல போல. இவளை தள்ளி வாயம்மா.
சும்மா இருட்டி.
என்ன சின்ன பண்ணே சொல்றா?
ஆமாக்கோ, 4 நாள்ல இன்னும் கல்யாணம் அப்படின்னா அப்ப அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ண வேண்டாமா சொல்லுங்க? நம்ம என்ன பண்ணுவோம், பந்தக்கால் 3வது நாளே நட்டுருவோம். அப்ப 4 நாள்னா நாளைக்கு பந்தக்கால் நடுற மாதிரி இருக்கும் சரிங்களா? பந்தக்கால் நடுற வீட்டுல இப்படிதான் அழுதுகிட்டு இருப்பாங்களா? பந்தக்கால் நட்டுட்டு நலங்கு வச்சுட்டு எவ்வளோ வேலைலாம் இருக்கு, நிச்சயதார்த்தம் கூட இல்ல போல. அப்ப இதையெல்லாம் நம்ம தானே எடுத்து நல்லா கிராண்டா பண்ணணும். நீங்க தானே அவளுக்கு தாய் மாமா சீரெல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும். நீங்களே இப்படி சோர்ந்து உக்காந்தா எப்படி? ஏன் எந்திங்க எந்திங்க, முதல்ல வீடு கலகலப்பா ஆகட்டும். பிரியா, முத்துமாரி எங்க?
அத்தை.
ஆளையே காங்கல. இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, எங்க போனா அவன்?
அத்தை அவங்க கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, இன்னும் அவங்க கிட்ட சொல்லல, போன் பண்ணி வர சொல்லிருக்கேன்.
நல்ல வேலை அவன் கிட்ட சொல்லலையே. சரி, வந்ததுக்கு அப்புறம் பொறுமையா சொல்லிக்கலாம் பிள்ளைகிட்ட. உமா, 4 முடி போங்க, போய் எங்க அத்தை கிட்ட என்ன ஏற்பாடு பண்ணணும்னு எல்லா வேலையும் கேளுங்க.
ஆ சரி மைனி.
நீங்க எதுக்கு இப்ப உட்காந்துகிட்டு இருக்கீங்க மச மசன்னு? நீங்களும் எந்திங்க.
எவடி இவ எல்லா வழியும் விரட்டி விடுறதுலயே இருக்கா. கொஞ்ச நேரம் கால் வலிக்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நானும் உங்கள மாதிரி வாலிப பிள்ளையா? நானே ரெண்டு பிள்ளைய பெத்து போட்டு அதுல ஒண்ணுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு இன்னைக்கு வயசான காலத்துல அக்கடான கிடக்கேன். என்ன போட்டு எந்திங்க உட்காருங்க எந்திங்க உட்காருங்கன்னு சொல்லி கல்யாண வேலை தானே ஆரம்பிச்சுக்கலாம். என்ன இப்போ உனக்கு?
ஐயோ சில்கு சுமிதா எந்திங்கம்மா.
சின்ன பொண்ணே என் மருமவளா இருக்கா, என்ன நினைப்பா என்னை பத்தி? சும்மா இந்த மாதிரிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு. இது வரைக்கும் சொன்னா சரி ஓகே பரவாயில்லன்னு விட்டுட்டேன். இதுக்கப்புறம் சொல்லாத சின்ன பொண்ணே. என் மருமவ என்னை பத்தி என்ன நினைப்பா சொல்லுங்க.
சரி சில்கு சுமிதா வேணா, அப்ப நமிதா வேணச்சுக்கவா?
எம்மா தாயே, நீ எதுவுமே கூப்பிட வேண்டாமா, தாய் கிழவினா கூப்பிட்டுக்கிட்டு போ.
சரி தாய் கிழவி போங்க, போயிட்டு உங்க புருஷனோட தாய்மாமா சீர் என்னென்ன எடுத்துட்டு வரணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. நாளைக்கு காலையில பந்த கால் நட்டு எல்லா வேலையும் ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
இளவரசி நான் போயிட்டு வரேன் சரியா? அழுதுகிட்டு இருக்காத பிள்ளைய வச்சுக்கிட்டு. நீ இப்படி சோர்ந்து போய் இருந்தா அந்த பிள்ளையும் அழுதுகிட்டு தான் இருக்கும். நாளைக்கு பந்தக்கால் நடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம். மாப்பிள்ளை வீட்டுல ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிடு சரியா? சரி மைனி, நான் போயிட்டு இன்னைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு நாளைக்கு வந்துருவேன் பந்தக்கால் நடுறதுக்கு. காலையிலேயே ஏற்பாடு பண்ணிடுறோம். சரி மைனி. அழுவாதடி, நல்ல காரியம் நடக்கும் போது இப்படி மைனியோ மைனியோன்னு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியே, இங்க என்ன வாயில அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு பாக்கேன். கெட்ட காரியமா நடந்திருக்கு, நல்ல காரியம் தான் நடந்திருக்கு. இத்தனை நாள் அணுக்கு தொல்லை கொடுத்தவன் ஜெயிலுக்கு போயாச்சு சரியா? நல்லது. தலைய முழுகிட்டு சின்ன சொன்னு சொல்ற மாதிரி நம்ம பாட்டுக்குன்னு நம்ம வேலையை பார்ப்போம். என்ன சொல்றீங்க?
இப்பதான் நம்ம தாய் கிழவி கரெக்டா பேசியிருக்கா.
இப்ப ரொம்ப முக்கியமா சின்ன பொண்ணு தாய் கிழவின்னு சொல்றது.
சரி நமிதா.
எம்மா தூர போமா அந்தால. என்ன பிரச்சனை நடக்கு ஏது பிரச்சனை நடக்காதுன்னு தெரியும், எதையாச்சும் உன்னை சொல்லிக்கிட்டு. பிரியா நீ வரியா இல்ல முத்துமாரி கூட வரியாமா?
இவளை எதுக்கு கூப்பிடுறீங்க, போங்க, அவ வருவா முத்துமாரி கூட.
முதல்ல இவ கூட சேர சகவாசத்தை முதல்ல முடிச்சுக்கணும். சரி, ஒரு நாலு இடத்துல பெரிய மனுஷன்னு ஒரு மரியாதையை கொடுக்காளா? மட்டும் மரியாதையை சுத்தமா இல்லை. இவ கூட எல்லாம் சேர்ந்து சுத்தினதுக்கு நம்மளுக்கு இது தேவைதான்.
பிரியா ரகுவை கொஞ்சம் கூப்பிடுறியாமா?
சரிங்க அத்தை.
ஏக்கோ நீங்க கொஞ்சம் வெளியே வாங்கலேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
என்ன சின்ன பொண்ணே பேசணும்?
வாங்கக்கோ, பேச வேண்டியது இருக்கு.
அனு இருந்துக்கமா, அம்மா போயிட்டு வரேன்.
தூரம் வாங்க. இங்க பாருங்கம்மா, நாளைக்கு நாங்க பந்தக்கால எங்க பொண்ணு வீட்டுல நடுறோம். ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணுமேன்னு சொல்லிக்கிறோம், அவ்வளவுதாம்மா. உங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ அதை பத்தி எங்களுக்கு சுத்தமா துளி கூட கவலை இல்லை.
சின்ன பொண்ணு சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏட்டி சொல்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இப்ப சின்ன பொண்ணு நொண்ணு பொண்ணு நிக்கிட்டு இருக்கியோ? உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. பந்தக்கால நடுறீங்க பந்தக்காலி, அது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன். ஆமா, இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்தல என் பேரு தாட்சாயினி இல்ல.
தாட்சாயணியோ திராட்சையோ எதையோ ஒண்ணு, தள்ளி வா. தள்ளி வந்துட்டு எதையாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு கடை. ஆமா, எங்களுக்கு 1008 வேலை கிடக்கு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
எக்கோ, இவங்கள பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க நம்ம பாத்துக்கலாம்.
சின்ன பொண்ணே.
வாங்கக்கோ.
அனு, இப்ப எதுக்கு நீ இப்படி தலையில இடி விழுந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க? நல்லது தானே நடந்திருக்கு. சொல்லு அனு. அவனா நல்ல வேலைக்கு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாச்சு. இனி கல்யாணம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. என்ன அது இல்ல, என்னதான் இருந்தாலும் கார்த்தி நல்லவன் தான். ஏன் இப்படி பண்றான்னு தெரியல. அவன்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொன்னா புரிஞ்சிட்டு இருந்திருப்பான். அவசரப்பட்டு போலீஸ் கிட்ட போன் பண்ணி வர வச்சுட்டணும்னு தோணுது. நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி கார்த்தி அவ்வளவு கெட்டவனா இல்ல. நீங்க யாருமே இல்லாதப்ப எனக்கு ஒரு நல்ல அப்பாவாவும் அம்மாவாவும் எல்லாவுமா அவன் தான் இருந்தான். என்னை எவ்வளவு கேர் பண்ணி பாத்துக்கிட்டான் தெரியுமா? ரகு என்னை பாதியிலே ஏமாத்தி விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவன் தான் என் கூடயே இருந்து என்ன பாத்துக்கிட்டான். ஆமாடி ஆமா, பாத்துப்பான். பின்ன அன்னைக்கு அவன் நல்ல வசதியா தெரிஞ்சிருக்கும், அதனால அவன் கூட போயிருப்பா. இன்னைக்கு இவன் வசதி தெரிஞ்ச உடனே இவன் கூட போற போல, அதானே? ஏத்தே யார்த்தே இப்படிலாம் பேசுறீங்க? அவளே மனசு உடஞ்சு போய் இருக்கா. மனசு உடஞ்சு போய் நான் உங்ககிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு கூட தெரியாது உங்களுக்கு. தயவு செஞ்சு அமைதியா இருங்கத்தே. உங்களால இருக்க முடியலையா? ரகு சொன்ன மாதிரி கிளம்பி போங்க. ரகு வீட்டுக்கு வருவான்.
ஏம்மா, அவளோட ஆதங்கம் அவ கத்திக்கிட்டு இருக்கா. உனக்கு என்னம்மா இப்ப பிரச்சனை?
அனு கொஞ்சம் தள்ளி வாங்க, நான் ரகு கூட்டிட்டு வர சொன்னாங்க, மேல போறேன். இவெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. சீ, அன்னைக்கு ஒருத்தவன் இன்னைக்கு ஒருத்தவன் நாளைக்கு எவனோ. உங்களெல்லாம் நம்பி அந்த பிள்ளைய விட்டுட்டு போனா வார்த்தையாலே கொன்னுருவீங்க. சீ, நீங்களும் மனுஷங்க தானே, நீங்களும் ஒரு பொண்ணுங்க தானே, ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க? அனு வாங்க, நீங்களும் மேல போவோம். வேண்டாம் விடுங்க, சொல்றதை கேளுங்க அனு, வாங்க. பாத்தியாமா இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு. நான் பெத்து வச்சிருக்கனே ஒருத்தனை, கூறு கெட்டவனே, அவன் எப்படியெல்லாம் இருக்கான்னு சொல்லி இவதான் வேணும்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னத்தை தான் சொல்லுறதுன்னே தெரியலம்மா எனக்கு. இவெல்லாம் எப்படிமா என் வயித்துல போய் பிறந்தான்? ஐயோ கடவுளே, ஒருவேளை கூறு கெட்டு இல்லாம பிறந்துட்டானோ? ஷோ எம்மா, என்னம்மா இப்ப பண்ணுறது? கொஞ்சமாச்சும் அறிவு வேண்டாமாமா?
இங்க பாரு கூறு கெட்டவளே, இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. இந்த கல்யாணம் பிடிக்கலனாலும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கோன்னு நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஆனா நீ எதிராதான் நிக்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு. சரி அப்படியே இருந்துக்கோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு நம்ம ஏற்பாடு பண்ண மாதிரிதான் எல்லா பிளானும் ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கு.
என்னம்மா சொல்ற?
ஆமாடி.
அதான் அந்த கார்த்தியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களே. அவன் வெளியே இருந்தா வச்சு அவனை எப்படியாச்சும் கான்டாக்ட் பண்ணி நம்ம அவன் கிட்ட கொஞ்சம் எதனா நெருங்கி பேசி எதனா பணத்தை கிணத்தை கொடுத்து அணுவை கல்யாணம் பண்ணிக்க வச்சு எதனா பண்ணிருக்கலாம். இப்ப எதுக்குமே இல்லாம ஆயிட்டே.
எங்க இருந்த எப்படி உன்னெல்லாம் நான் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன்? இல்ல தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு தெரியல உங்க அப்பங்காரெல்லாம். ஏன் அறிவுல பாதி கூட இல்லையே உனக்கு? சீ.
என்னம்மா?
இப்போ அவன் யாரு என்ன எல்லா விவரமும் தெரிஞ்சுட்டு அவன் இவன் மேல உயிரா இருக்கான். ஆனா இவளுக்கு விருப்பம் இல்ல. அத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியவும் இல்லை. அத பத்தி இப்ப யோசிக்க வேண்டாம், சரியா? போவோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போயிட்டு அவனை பெயில எடுத்து இந்த மாதிரிதான் நிலைமை, அவளை எங்க வீட்டுக்கு மருமவளை ஆக்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல, அவங்க எல்லாம் வீட்டுல எல்லாருமே வற்புறுத்தி தான் அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்ட்டு அவன் கிட்ட எதையாச்சும் சொல்லி அவனை வெளியே எடுத்து இந்த கல்யாணத்துக்குள்ள அவளை கடத்திட்டு போயாச்சும் தாலி கட்ட சொல்லிரும். என்ன?
சூப்பர் பிளான்மா. இப்பவுமே வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி உடனடியா பெயிலுக்கு ரெடி பண்ண சொல்றேன். நாளைக்கு காலையிலேயே அவனை வெளியே வர வைக்கிறோம். என்ன சொல்றமா? அதுக்கப்புறம் இங்க கூட்டிக்கிட்டு வந்து அவனை இன்னும் பெரிய பிரச்சனையாக்கி இவங்க நிம்மதியை எல்லாத்தையும் அழிக்கணும்.
எடி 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 முட்டா.
என்னம்மா?
எடி பைத்தியக்காரி.
இப்ப எதுக்கு என்ன சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்க? ஆ?
பின்ன என்ன, கொஞ்சமாச்சும் அறிவு கூறுன்னு எதனா இருக்கா? அறிவு இருக்கிறவ இந்த மாதிரி பேசுவாளா சொல்லி? இங்க கூட்டிக்கிட்டு வருவானாமே. இங்க கூட்டிக்கிட்டு வந்தா நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இவன் எப்படி வெளியே வந்தா, எப்படி என்னென்ன பண்ணா எல்லாமே விசாரிப்பான் உன் மோவன். சும்மாவா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மோவன்? ஆ?
அப்போ வெளியே கூட்டிட்டு வந்து அப்படி சும்மா விட்டுலான்னு சொல்றியா?
முட்டாள் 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 பெத்த மொவலே, யாவடி இப்படி ஒண்ணு கூறு இல்லாம இருக்க? அதனாலதான் இந்த லட்சணத்துல இருக்கேன்னு நினைக்கேன். ஆமா.
என்னம்மா சொல்றா?
ஆமாடி, இங்க கூட்டிக்கிட்டு வந்தோன்னு வச்சுக்கோ, எல்லாவளும் தெளிவாயிருவா. இவனால என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு யோசிச்சு முன்னேற்பாடு பண்ணி நாளைக்கே கல்யாண ஏற்பாடும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவனை நாளைக்கு வெளியே வந்த உடனே நம்ம பிளான் படி அணுவை எப்படியாச்சும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் எப்படி ரகு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நம்மளும் பார்ப்போமே.
சூப்பர்மா, இவளெல்லாம்.
சரி வா, இங்க எதுக்கு நிக்கணும்? முதல்ல நம்ம வீட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு கலவரத்தை பண்ணுவோம்.
சரியா சொன்னமா. அங்க போயிட்டு இவளை பத்தி கிளி கிளின்னு கிழிச்சாதான் அங்க இருக்கிறவங்களுக்குலாம் இவளை பத்தி தெரியும். எல்லாரும் இவளை தங்க புஷ்பம்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்கம்மா. இவ தங்க புஷ்பம் இல்ல சாக்கடைன்னு சொல்லி எல்லாருக்கும் நிரூபிக்கணும். வாமா சீக்கிரம் போவோம். இந்த ரகு வந்தா நம்மளை எந்த உண்மையும் சொல்ல விட மாட்டான்.
ம்.
ரகு, அனு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க. கார்த்தியா நினைச்சுதான் நினைக்கேன். சமாதானப்படுத்து சரியா? அவங்க முடிவெடுத்தது தப்புன்னு நினைக்காங்க. அது தப்புலாம் இல்லை. எல்லார் பொண்ணும் தைரியமா நம்மளுக்கு தொந்தரவா இருக்கிறவன இப்படிதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்றத தெளிவா அவளுக்கு சொல்லி புரியவை. புரியுதா?
நான் பாத்துக்கிறேன். என் தங்க கட்டி ஏன் அழுவுறீங்க? ம்? என் செல்லம் இல்ல, என் பட்டு இல்ல, இங்க பாரேன், என் செல்லம், என் தங்கமே, இப்ப பார்க்க போறியா இல்லையா? ம்?
என்ன?
ஏமா அழுவுறீங்க? ம்? உங்க மேல ஏதாச்சும் தப்பா? இல்ல இல்ல, அப்ப ஏன் அழுவுறீங்க? என் தங்கம் அழுவலாமா சொல்லுங்க? என் பொண்டாட்டி இல்லை, இன்னும் 4 நாள்ல கல்யாணம் ஆக போகுது ரெண்டு பேருக்கும். என் பொண்டாட்டியா நீங்க? ம்?
தெரியல, இதெல்லாம் பார்த்தா நடக்குமானே பயமா இருக்கு. இவ்வளவு நேரம் எல்லாரும் முன்னாடி தைரியமா தான் பேசினேன். ஆனா உங்களை பார்த்தா மட்டும்தான் அழுவையா வருது. உங்ககிட்ட மட்டும்தான் மனசுல இருக்க பயத்தை எல்லாம் சொல்ல முடியுது. மத்தவங்க கிட்ட சொன்னா என்ன தப்பா நினைச்சிருவாங்களோன்னு இன்னும் பயமா இருக்கு.
சரி, என்ன தோணுது மனசுல என் தங்கத்துக்கு சொல்லுங்க.
நான் பண்ணது தப்பா சரியா சொல்லுங்க.
உனக்கு என்ன தோணுது?
எனக்கு கரெக்டுன்னு தோணுது, தப்புன்னு தோணுது.
ஏன் அப்படி தோணுது?
ஒரு பொண்ணு கிட்ட எப்படி மிஸ்பிஹேவ் பண்றது தப்பு தானே? அதான். இன்னொன்னு என்னன்னா, அவன் எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. என் கஷ்ட காலத்துல என் கூடயே இருந்தவன். அவன் கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லியிருந்தா புரிஞ்சிருப்பானோன்னு தோணுச்சு. அதான். நான் என்னதான் பண்ண சொல்லுங்க.
சரி, புரியாதவங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும் சொல்லு? ம், நீ புரிய வச்ச உடனே அவன் புரிஞ்சுப்பானா? என் தங்கத்துக்கு பாரு, அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கிட்டு. ம், இதே மாதிரி அழுதுகிட்டே இருந்தா எப்படிடி சொல்லு? கல்யாணம் வருதுல்ல, ஜாலியா கல்யாணம் பண்ணிப்போம்.
உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டாதான் போச்சு. நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நீ சீரியஸா பேசுற மாதிரியே இல்லை எனக்கு. என் தங்கம் குழந்தை அழகு செல்ல குட்டி, ஒரு ஒரு வார்த்தையும் குழந்தை பேசுற மாதிரி தான் இருக்கு எனக்கு. உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ம், ஒரு ஒரு வாட்டி உனக்கு ஒரு ஒரு வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா சொல்லு? இங்க பாரு அனு, உனக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அதை மட்டும் பண்ணு. தப்பு கரெக்டெல்லாம் பண்ணிட்டேன்னா அதை பத்தி யோசிக்கவே கூடாது. பண்றதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிக்கலாம், பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாட்டி கூட அதை பத்தி யோசிக்க கூடாது. புரியுதா?
இப்ப என்ன பண்ணலாம்? கார்த்தியை போய் கூட்டிட்டு வருவோமா?
உனக்கு கூட்டிட்டு வரணும்னு தோணுதா? கூட்டிட்டு வருவோம்.
வேண்டாம்.
<laughs> இதுக்குதான் சொன்னேன், குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்க பாரு, மாத்தி மாத்தி. என்னம்மா பிரச்சனை உனக்கு? ம், யாராச்சும் உன்னை தப்பா சொல்லுவாங்கன்னு நினைக்கியா? இன்னும் பேச வேண்டியவ பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, கேட்க வேண்டிய வார்த்தைகள் நம்ம கேட்டாச்சு. இதுக்கப்புறம் யாரு சொல்றது நீ காதுல வாங்கிக்காத. இனிமே நீங்க என்னோட ரகுவோட பொண்டாட்டி, புரியுதா? ம், சரி, அதுக்கப்புறம்
என்ன அதுக்கப்புறம்?
என்னன்னு தெரியாதா என் தங்கத்துக்கு?
என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் கவலையில இருக்கேன். நீங்க என்னென்ன சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
<laughs> என் லூசு, இதுக்கு தாண்டி இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் 4 நாள்ல நம்மளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறாங்க. அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? மத்ததெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. இங்க பாரு அனு, வருத்தப்படுறதுக்கு இன்னும் நேரம்லாம் நம்ம எப்ப வேணா வருத்தப்பட்டுக்கலாம், அதை பத்தி அவசியம் இல்லை. இப்ப நம்ம சந்தோஷத்தை இழந்துட்டோம்னு வச்சுக்கோ, அது திரும்ப அந்த நாட்கள் வரவே வராது. புரியுதா? நம்ம கல்யாணத்துக்கு ஹாப்பியா இருக்கணும் எப்பவுமே. ம், என் செல்லம்ல சிரிடி, என் தங்கம்ல சிரி. ஐயா, கல்யாணம்னு வெக்கத்தை பாரு என் தங்கத்துக்கு.
யார் ரகு, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ?
எப்படி இருக்கேன்?
இல்ல, எல்லாரும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் விட்டுட்டு போயிடுவாங்க. நம்மள உயிருக்கு உயிரா நேசிக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனா எனக்கு லைஃப் லாங் பிரச்சனை மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கு. என்னோட பிரச்சனையில எல்லாத்துலயுமே நீங்க இருக்கீங்க. எப்படி ஒரு இடத்துல கூட என்னை விட்டு கொடுக்கவே இல்லை. இவ்வளோ கேரிங்கா இருக்கீங்க, என் மேல பாசமா இருக்கீங்க. எப்படி ரகு? ஆ, நான் அதுக்கு தகுதியானவளா?
நிறைய வாட்டி சொல்லிட்டேன், என் அனு மட்டும்தான் அதுக்கு தகுதியானவ, பொருத்தமானவ. புரியுதா? லூசு பக்கி. இன்னைக்கு என்னென்னமோ பிளான்ல எல்லாம் வந்தேன், கடைசியில இப்படி ஆயிட்டு. ம்,
என்ன பிளான்ல வந்தீங்க?
அனு அழகா சாரி கட்டிட்டு இருந்தா, ஃபோட்டோ எடுக்கணும், கிஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் இருந்தேன். எல்லாம் போயிட்டு.
இப்ப மட்டும் என்ன?
ஐயடா அனு.
ஆ தூரப்பாங்க, சும்மா தான் சொன்னேன். உடனே அனுன்னு சொல்லாதீங்க, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ம்.
சரிங்க மேடம், நான் அப்போ கிளம்பவா?
ரகு, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது என்ன?
ஆமா லூசி, திடீர்னு ஏன் எப்படி கேக்குற?
கேட்டேன், என்ன எவ்வளவு பிடிக்கும்?
உன்னை மட்டும்தான் பிடிக்கும், போதுமா?
எவ்வளவு பிடிக்கும்னு கேட்டதுக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்றீங்க?
ஆமா, உன்னை பிடிச்ச அளவுக்கு வேற எதுவுமே பிடிக்கல, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆமா, நீயே இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கியே, இப்ப நான் கேக்குறேன், என்ன எவ்வளவு உனக்கு பிடிக்கும்?
உன்னை விட இந்த உலகத்துல வசந்தது எதுவுமே இல்லை, உன்னை மட்டும்தான் பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, love you.
Love you என் தங்கமே, என் தங்க பொண்டாட்டியே.
Love you.
சரி, நான் கிளம்பட்டா?
ம், பார்த்து போங்க.
அனு, பட்டு எடுக்கிறதுலாம் அதை பத்தி பேசவே இல்லைல்ல. நாளைக்கு பட்டு எடுக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டி. சரியா? ம், நீ கிளம்பிடு, நானே வந்து கூட்டிட்டு போறேன் உன்னை, சரியா?
சரி.
இதே மாதிரி எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் என் தங்க பொண்டாட்டி.
ஆ சரி.
சொந்தங்களே, நிறைய பேரு இன்னைக்கு உமன்ஸ் டேக்கு விஷ் பண்ணிருந்தீங்க. எல்லாருக்குமே ஹாப்பி உமன்ஸ் டே.
ஆமா சொந்தங்களே, ஹாப்பி உமன்ஸ் டே. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் வேலைன்றதுனால என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். இந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் ஹாப்பி உமன்ஸ் டேன்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே happy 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 women's day.
Happy women's day என் செல்ல பொண்டாட்டி.
ஆ thanks.